தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து அனைத்து விதமான பள்ளிகளும் கடந்த ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. இதற்கிடையே பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வெளியிடப்பட்ட நடப்பு கல்வியாண்டுக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வருடாந்திர நாட்காட்டியில் இருநூற்று இருபது தினங்கள் பள்ளி வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பத்தொன்பது சனிக்கிழமைகள் பள்ளிகள் செயல்படும் என்று நாட்காட்டியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே பணிச்சுமையை குறைக்கும் வகையில் வேலை நாட்களை குறைக்க வேண்டுமென பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் சார்பில் கல்வித்துறைக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. அதையேற்று பள்ளி வேலை நாளாக இருந்த இன்று ஜூலை பதிமூன்று அனைத்துவித பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மற்ற சனிக்கிழமைகள் குறித்து எந்தவொரு அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை. எனினும் சூழலுக்கேற்ப வேலை நாட்களை குறைப்பதற்கு பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தலைநகரான அபுதாபியில் உள்ள ஒரு சாலைக்கு எண்பத்தி நான்கு வயதான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மருத்துவரின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நாட்டின் சுகாதாரத்துறையில் அவர் ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இது அமைந்துள்ளது. கேரளாவில் பிறந்தவர் டாக்டர் ஜார்ஜ் மேத்யூ. இவர் திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றவர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு தனது இருபத்தேழாவது வயதில் முதல் முறையாக நாடு ஒருங்கிணைக்கப்படுவதற்கு முன் அமீரகத்துக்கு டாக்டர் மேத்யூ குடும்பத்துடன் சென்றிருந்தார். அங்குள்ள அரசு மருத்துவமனையில் பணியாற்றிய முதல் இந்திய டாக்டர் என்ற பெயரையும் பெற்றார். இதைத் தொடர்ந்து அமீரகத்தில் மருத்துவத்துறையில் பல்வேறு உயர் பதவிகளில் பணியாற்றிய அவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டாவது ஆண்டில் அல் ஐன் பகுதியின் மருத்துவ இயக்குநராக பணியாற்றினார். மருத்துவ பணியில் இவர் ஆற்றிய சேவைகளை பாராட்டும் விதமாக கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இவரது குடும்பத்துக்கு அமீரக அரசு குடியுரிமை வழங்கியது. இதையடுத்து அபுதாபி விருதை கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பெற்றார். இந்நிலையில் அமீரகத்துக்கு டாக்டர் மேத்யூ அளித்த பங்களிப்பை நினைவுகூரும் வகையில் அபுதாபி மாநகராட்சி மற்றும் போக்குவரத்து துறை சார்பில் அல் மார்பெட் பகுதியில் ஷேக் ஷேக் கபுத் மருத்துவ நகரம் அருகில் உள்ள சாலைக்கு டாக்டர் ஜார்ஜ் மேத்யூ என பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
மதுரை மாநகராட்சி மக்கள் மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, குடிநீர் வரி உள்ளிட்ட பல்வேறு கட்டணங்களை மாநகராட்சி வரி வசூல் மையங்களிலும் மண்டல அலுவலகங்களிலும் மற்றும் ஆன்லைன் மூலமும் செலுத்தி வருகிறார்கள். சில நேரங்களில் சர்வர் டவுன் ஆவதால் ஆன்லைனில் வரி செலுத்துவதில் சிரமம் ஏற்படுகிறது. வரி வசூல் மையங்களிலும் கூட்டம் அதிகமாக உள்ளது. அங்கும் மின்தடை, கணினி பழுது போன்ற காரணங்களால் சில நேரங்களில் வரி செலுத்த முடியாத நிலை ஏற்படுகிறது.
இந்த சிக்கல்களை சமாளிக்கும் விதமாக மதுரை மாநகராட்சி மற்றும் சிட்டி யூனியன் வங்கி இணைந்து பியூஎஸ் பாஸ் என்ற கையடக்க இயந்திரம் மூலம் அனைத்து வரிகளையும் வசூல் செய்யும் வசதி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரங்களை கையுடன் எடுத்துச் செல்லும் பில் கலெக்டர்கள் நேரடியாக வரி செலுத்துவோரின் வீடுகளுக்கே சென்று எளிமையாக வரி வசூல் செய்ய உள்ளார்கள். இந்த புதிய முறை வரி வசூல் செய்யும் வசதியை மேயர் இந்திராணி நேற்று தொடங்கி வைத்தார்.
முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் திருவிழா உலகின் மிக முக்கிய சுற்றுலா நகரமான பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் வரும் இருபத்தாறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உலக அளவில் சுற்றுலாவிற்காக அதிகமாக பொதுமக்கள் வந்து செல்லும் நகரமாக பாரிஸ் உள்ளது. இதனால் இந்த முறை ஒலிம்பிக் போட்டியை காணவரும் பார்வையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒலிம்பிக் திருவிழாவை கோலாகலமாக நடத்துவதற்காக பாரிஸ் நகரம் முழுவீச்சில் தயாராகி வருகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்து ஐநூறு வீரர், வீராங்கனைகள் நாற்பத்திரண்டு வகையான விளையாட்டுப் போட்டிகளில் முன்னூற்று இருபத்தொன்பது பிரிவுகளில் பதக்கங்களுக்காக களம் இறங்க உள்ளனர். இந்தியாவை பொறுத்தவரை நூற்று பதிமூன்று பிரிவுகளில் பதினாறு வகையான விளையாட்டுகளில் வீரர், வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக்கில் skate boarding, breaking, surfing, sport climbing ஆகிய நான்கு விளையாட்டுகள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் வரலாற்றில் முதல் முறையாக தொடக்க விழா ஒரு விளையாட்டு அரங்கில் நடைபெறாமல் திறந்த வெளியில் நடைபெறவுள்ளது. பாரிஸ் நகரின் முக்கிய அடையாளமான செயின் நதியில் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்கும் வீரர்கள் அந்தந்த நாடுகளின் கொடியை ஏந்தி படகில் ஆறு கிலோ மீட்டர் தூரம் அணிவகுத்து வரவுள்ளனர். இதன் பின்னர் தொடக்க விழாவின் இறுதி நிகழ்ச்சிகள் டொரக்கடேரோ என்ற இடத்தில் நடைபெறவுள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எண்ணூற்று ஐந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாயாக விற்கப்படுகின்றது.